Second quarter final match ஆக்சுவலாக நேற்று டேவிலே ஒரு ஃபஸ்ட் குவார்டர் ஃபைனல் மேட்ச் நடந்துட்டாங்க டைம் இருந்த காரணத்தினால. ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக இருக்க போகுது. BALA NAGAR VS MULLANKURUCHI. இந்த மேட்ச்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. அதே மாதிரி நாலு பவுலர் யூஸ் பண்ணணும், கெஸ்ட் பவுலர் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. அங்கே நிறைய டிஸ்கஷன் போய்க்கிட்டு இருக்கு. ஒரு யங்ஸ்டர் கிட்ட நேற்று டேவில் ரெண்டு மேட்ச் சூப்பராக போட்டு கொடுத்த அந்த பவுலர் இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மனா Rocket Rajkamal and Mullankurichi Naveen. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண youngster Ramesh. First one first பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
அற்புதமாக வானுயர் லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதான்னு பார்த்தா எஸ், ஒன் பவுன்ஸில் அங்கே பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட எங்கள் பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க முள்ளங்குறிச்சி.
நான்கு நான்கு அற்புதமான நான்கு. நான்கு அடித்த மட்ட வீச்சாளருக்கு
அவரோட செகண்ட் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை. சுச்சிட்டு திரும்பியே தெளிவாக ஆடி இருக்காருங்க இங்கே ராஜ்கமல்.
ஆகா போர்த்தல் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்று? ஆகா அங்கே நான்கு ஓட்டங்களை பெற்று தந்துள்ளது.
ஸ்கொயர் லெக்கில் மட்டும் இல்லை, டீப் பாயிண்ட்லையும் நான் ஸ்ட்ராங்காக ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே காட்டியிருக்காரு.
நான்கு அடித்த நபருக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
எங்களுக்கு
பாலோட தேர்ட் ஒன் அகைன் சுச்சிக்கிட்டு சான்ஸ் ஃபார் கேட்ச்னு பார்த்தா சுச்சிக்கிட்டு திரும்பினதுனால அந்த பக்கமாக போனார்.
ஆகா மீண்டும் போர்த்தல் திசையில் அடிக்கப்பட்ட பந்து என்ன விக்கெட்டா?
லக்கிலி இங்கே பவுண்டரியாக மாறுமா? பாலோட வேகம் கம்மியாயிருச்சு, ஃபீல்டரோட வேகம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் போக வேண்டிய தூரம் போயிருச்சுன்னு நினைக்கிறேங்க இங்கே. லக்கிலி இங்கே ஃபர்ஸ்ட் ஹாட்ரிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ராக்கெட் ராஜ்கமல்.
நான்கு நான்கு மறுபடியும் நான்கு. ஹாட்ரிக் போர் ஹாட்ரிக் போர் அடித்துள்ளார் இந்த மட்டை வீச்சாளர்.
இந்த மாதிரி லக்கி பவுண்டரின்னு சொல்லலாம். இங்கே ஹாட்ரிக் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் தவறாக போடப்பட்ட பந்து, ஒயிட்.
ஆகா அற்புதமாக வீசப்பட்ட
ஃபோர்த் ஒன் ரீபால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆகா வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சரியான ஹைட்டு, அங்கே ஃபீல்டரே இல்லைங்க.
எத்தனை ஓட்டங்கள், எத்தனை ஓட்டங்கள்!
மிட் விக்கெட்டில் தான் ஃபீல்டரை வச்சிருந்தாங்க. அதன் காரணமாக இங்கே போயிருச்சுங்க பவுண்ட்ரி.
அங்கே நடுவர் அற்புதமான நான்கு.
நாலு பால்ல நாலு பவுண்டரி இங்கே கொண்டு வந்திருக்காரு ராஜ்கமல்.
நான்கு அடித்த நபருக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம் முள்ளங்குறிச்சிக்காக.
எங்களுக்கு நடுவர்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு.
ஆகா மீண்டும் போர்த்தல் திசையில் அடிக்கப்பட்டது.
ஃபர்ஸ்ட் ரன்னை ஓடி எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். இங்கே ஓடி எடுக்கிற first run single.
கால் காப்பியா என்னப்பா பேட்டா பேரு?
Last one more chance for கேட்சுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா அங்கே கரெக்டாக போகலை, முன்னாடியே குத்திருச்சு.
ஆகா மீண்டும் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. ஆகா சிறிய தடுமாற்றம்.
அதன் காரணமாக இங்கே சிங்கிள்.
அங்கே விக்கெட் என்ற நிலையில் ஆனா ஒரு ஓட்டம் தான் கேட்ச் கொடுத்தது, விக்கெட் தான்.
இந்த சிங்கிளோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. So far first power play over batting டீமில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
இத்துடன் முதல் ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை விக்கெட் இழப்பின்றி பத்தொன்பது.
இங்கே முள்ளங்குறிச்சி நாலு பவுண்டரி அடித்து நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு ராஜ்கமல். முதல் ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி.
அற்புதமான நான்கு பவுண்டரிகள் இவ்வோரில் நான்கு பவுண்டரிகள்.
செகண்ட் ஓவர் பட எங்கள் பார்த்தி பட்டம் லைனில் வந்தார், தட்டி விட்டு சிங்கிள் ஓடிடுவாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து. அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம், அதனால் ஒரு ரன் வெற்றி புள்ளிகளை பெற்று.
பாலோட செகண்ட் ஒன் போன ஓவரில் நாலு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் சான்ஸ் ஃபார் விக்கெட் ஆனு பார்த்தா நல்ல எஃபர்ட்டுங்க அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து.
ஆகா ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து என்ன அங்க? ஆகா அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட்.
சபரி ரொம்ப பின்னாடி போயிடுச்சு, முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட் போட்டு பார்த்தாரு.
அதன் மூலம் எத்தனை வெற்றி புள்ளிகளை பெறும் என்று பார்ப்போம்.
இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க பாஸ்டா.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு ஆகா மீண்டும் ஒரு தடுப்பு. ஆகா ஆகா
நல்லா backup. Next one
ஆகா வான் உயர அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா விக்கெட்டா?
chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லைனில் பாலா பிடிச்சிட்டாருங்க.
விக்கெட்.
ஹைட் மேன் ஹைட்டை யூஸ் பண்ணி பிடிச்சிட்டாரு.
ஆகா அற்புதமாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
ராஜ்கமலோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் விக்கி
ஆகா அற்புதமான வீசப்பட்ட பந்து.
தப்பாக போட்டாருங்க, ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி இருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்று தரும்?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா பால் குத்தி டிவேட் ஆகி ஓடிருச்சான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்டரி.
அங்கே தடு தடுப்பாளர் நான்காவது ஓடுமா? நான்காவது ஓடுமா? நான்கு நான்கு நான்கு.
ஃபர்ஸ்ட் ரன் இங்கே சுவிட்சுக்கு திரும்பி கொண்டு வந்திருக்காரு இங்கே விக்கி.
ஆகா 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 அற்புதமாக போர்த்தல் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு நான்கு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி பேக் ஃபுட் புல் ஷாட் போனார். இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர்.
நான்கு அற்புதமான நான்கு.
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டாவது பவுண்ட்ரி மீட் பண்ண ரெண்டு பாலில் கொண்டு வந்திருக்காரு எங்கள் விக்கி.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்து, லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்று தந்துள்ளது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
ஆகா ஆகா, அற்புதமாக லெக் திசையில் தட்டப்பட்ட பந்து.
சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காருங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர்.
எத்தனை ஓட்டங்கள்!
சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி.
சிறந்த ஒரு மட்டை வீச்சாளர் பணி, அது மட்டுமில்ல களப்பணியும் கூட. பந்து வீச்ச
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு போயிருக்கு. தேர்ட் ஓவர் போட எங்கள் பாலா வேரியேஷன் பவுலர்.
சூப்பர் நடுவருங்க அவர். நல்ல நடுவர்.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது விக்கி. குயிக்காக டெலிவரி பேக் ஃபுட் புல் ஷாட்டுக்கு அந்தளவு டைமிங் கிடைக்கல.
ஆகா, லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்று பார்ப்போம். இரண்டு ஓட்டங்களை பெற்று தருமா?
கேப்பில் தட்டி விட்டு ரெண்டான் பார்த்தா சரியான பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காருங்க எங்கள் ஃபீல்டர்.
இல்லை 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 இல்லை, சின்ன ஒரு தடுமாற்றம். ஆகா ஆகா, சிறப்பான ஓட்டமுங்க,
சரியான எஃபோர்ட்டு, நல்ல ஃபீல்டிங்.
நல்ல ஒரு பில்டிங்.
சிறப்பான ஓட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
ஆகா, ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து கவர் திசையில் நான்கு ஓட்டங்களை பெற்று ஆகா பெற்று தந்து விட்டது.
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக பவுண்ட்ரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. தெளிவாக ஆடி இருக்காரு. எங்கே ஃபீல்டர் இல்லையோ அங்கே கரெக்டாக ஆடி இருக்காரு.
அருமையான ஃபீல்டிங். Jersey number twenty.
Next one
ஆகா, ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்று தரும்?
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆனில். இது ஃபீல்டர் இருக்குங்க அப்படிங்கிற பட்சத்தில் காமன் கம்போஸ்டாக இது சிங்கிளாக இருக்கும்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
Next one Naveen on strike.
ஆகா ஆகா, கட்டு செய்யப்பட்ட பந்து கீப்பரின் திசைக்கு அங்கே ஒரு தடுப்பு.
தட்டி விட்டு ஓடி இருக்காரு. உடம்பு போட்டு கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை.
ஆகா, மீண்டும் போர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் தான்னா கண்டிப்பாக பவுண்ட்ரியாக போகும்.
ஆகா ஆகா, ஃபீல்டரை தடுப்பாளரை தாண்டி விட்டது.
அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாதிரி இருக்குது இங்கே.
நான்கு நான்கு வெற்றி புள்ளிகள்.
அகைன் ஒரு பவுண்ட்ரி. சுற்றி திரும்பி ரெண்டாவது பவுண்ட்ரி இங்கே கொண்டு வந்திருக்காரு விக்கி.
இரண்டு பந்துகளை ஒரு ஓட்டத்துக்கு ஒரு வெற்றி புள்ளிக்கு கொடுத்தாலும் சூப்பர், அருமையான ஃபீல்டிங், அருமையான
மூணு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே முள்ளங்குறிச்சி. மூணு ஓவருக்கு ஐம்பது. ஃபோர்த் ஓவர் போட இங்கே ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் அவர் போட்டிருந்த ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் ஒரு குவாலிட்டி பவுலர் அப்படின்னே சொல்லலாம். யங்ஸ்டர் ப்ராப்பராக ரன்னிங்கில் வந்து நல்லா போட்டுக்கிருக்காரு. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, அகல பந்து நேர்.
ஆனால் ஒயிடு தான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக போட்டிருக்காருங்க.
ஆகா, அற்புதமாக வீசப்பட்ட பந்து விக்கெட் கீப்பர்.
எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே யங்ஸ்டர் ரமேஷ். பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு.
ஆகா, நோ பால்.
ஸ்ட்ரைட்டாகவே அம்பேர் நோ பால் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து நோ பால்.
நோ பால் ப்ளஸ் சிங்கிள் ஓடி எடுத்துட்டாங்க.
டைரக்டாக கீப்பரின் கால் காவல் பட்டது.
ஸோ அடுத்த பால் சைக்கிள் இருக்க போகிறது இங்கே ஐஎஸ்பிஎல் விக்கி ஃப்ரீ ஹிட் பாலை சந்திக்க போகிறாரு.
நோ பால். அற்புதமாக வீசப்பட்ட பந்து நோ பால்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம்.
ஆஹா, மிஸ் செய்து விட்டார். சிறந்த முறையில் மிஸ் செய்து விட்டார்.
ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டாரா? விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
கால் காவல் பட்டது. எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள் ஓட்டாங்க.
ஒன்று.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அரு சிக்ஸ் வருமா?
நவீன் பேட்லேருந்து வர்ற ஆறா பவுண்ட்ரியா பண்ணிட்டா செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஆகா, வானுவே தூக்கிப்பட்ட தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு நான்கு வெற்றி புள்ளி பெற்றுள்ளது.
பவுண்ட்ரி அங்கே அம்பேர் கொடுத்துருக்காரு தேவா. ஸ்டைலிஷாக அங்கே அம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஆகா, ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அதிகபட்சம் இது சிங்கிளுக்கு வாய்ப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம். அங்கே ஒரு சிறப்பு சிறப்பான தடுப்பு.
நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஆகா, மீண்டும் ஓட்டங்கள்.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
நான்கு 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 நான்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாரு.
ஆகா,
சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் சரியாக ஜட்ஜ் பண்ணி வரலங்க.
அங்கே ஒரு விசில்.
போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டம்.
அகைன் ஒரு பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. நாலு ஓவருக்கு அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க இங்கே முள்ளங்குறிச்சி.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி ஏழு.
இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் சுந்தர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்டார்.
ஆகா, ஸ்ட்ரைட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்டா?
ஆனால் அவங்களுக்கு ஃபேவராக மாறி இருக்குங்க.
ஆகா, ஆகா
சான்ஸ் சுந்தர் பிடிச்சிட்டாரு விக்கெட்டை. நவீனோட விக்கெட் இங்கே காண ஆகுது.
விக்கெட் எடுத்த நபருக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
சூப்பர் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எங்கள் நவீனுமே ஒரு நல்ல ஸ்டார்ட்டுக்கு வழி அமைச்சிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து அதை ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்க பார்த்தார்.
ஃபைனலி அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
ஆனால்
பேஸ் பண்ணா எங்கள் சுந்தர் ஃபர்ஸ்ட் பாலை ஏந்திருக்காரு. ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்துருக்காரு.
விக்கெட்டா?
பிடிச்சிட்டாரா? எஸ், பிடிச்சிட்டாருங்க. இங்கே தேர்ட் அட்டம்ல ஒரு மாதிரி மேஜிக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆகா, அற்புதமான கேட்சுங்க.
இங்கே ஸோ லாங்கன்லேருந்து விரட்டி வந்து கேட்சை பிடிச்சிட்டாரு.
சூப்பரான தடுப்பு பண்ணீங்க பாலநகர் அணியிலே.
ஃபைனலி சுந்தரோட விக்கெட் ஃபர்ஸ்ட் பால்லே பறி போயிருக்கு.
எந்த தடுமாற்றமானாலும் அந்த பந்தை விடாமல் ஓடி.
பவுலருக்கு ஹாட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. சிட்டு நீ பவுலரா விரட்டி ஆட பார்த்தாரு.
ஆகா, அற்புதமாக வீசப்பட்டது, நடுவர் முடியுது.
அம்பேஸ்கார் பேட்டில் பட்டு தாங்க வந்திருக்கு.
ஆகா, தவறவிட்டார்.
பிடிச்சிருந்தா காட்டி விக்கெட்டாக இருந்திருக்கும்.
ஆட்டி.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
ஆகா, மீண்டும் ஸ்ட்ரெயிட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெற்றுக் கொண்டு பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா?
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு.
சிங்கிள்.
ஆகா ஆகா ஆகா
வெயிட் பண்ணி சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக இது தாண்டி போயிடும். சூப்பர்வான ஒரு ஆறு. இங்கே விக்கி பேட்லேருந்து தெளிவாக ஆடிருக்கான்னு சொல்லலாம். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சாருங்க.
ஆகா, மீண்டும் அதே முறை எத்தனை ஓட்டங்கள்?
குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே.
நான்கு, நான்கு, அற்புதமாக நான்கு.
வெரி க்ளோஸ் டு பவுண்டரியாக போயிருக்கு. கவர்ஸில் அலட்சியம் அடிச்சாரு இங்கே விக்கி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்கள்.
இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு எழுபத்தி எட்டு. இந்த மேட்சுக்கான ஆறாவது ஓவர் பட இங்கே பார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா.
ஆகா ஆகா, ஸ்ட்ரெயிட் திசையில் வானுயர அடிக்கப்பட்ட பந்து.
ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா டேக்கானுங்க.
கேட்ச், குட் கேட்ச்.
இதுக்கு முன்னாடி மூணு அட்டமில் பிடிச்சாரு.
இவர் இந்த தடுப்பாளர் வந்த உடனே தெரிந்துவிடும் எனக்கு கேட்ச்.
இப்போ ஒரே அட்டமில் ரெண்டாவது கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் சக்தி
ஆகா ஆகா, கால் காப்பில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்?
காலில் போட்டிருக்கு. பட் அவங்க என்ன நினச்சாங்களோ அது நடந்துருச்சு. எங்கள் விக்கி அண்ணன் அவருக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்க தான் நினச்சாங்க.
ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு.
ஓ
ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. டாட் பால்.
நல்ல.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறு ரீச் அடிச்சிருக்காரு.
ஆகா, லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு.
ஆகா, மின்னல் வேக, மின்னல் வேக இரண்டா? மின்னல் வேக ஓட்டமாக உள்ள அங்கே ஒரு சிறிய தடுமாட்டம், இரண்டு வெற்றி புள்ளிகள்.
மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு. அதன் காரணமாக இங்கே கம்ஃபர்டபுள் டூ.
மின்னல் வேக ஓட்டம், மின்னல் வேக தடுப்பு.
ரெண்டுக்கு அப்புறம் ட்ரை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன்
ஆகா, லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அகைன் கேப்பில் தான் போயிருக்கு. இதையே ரெண்டாக மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்காவது வருமா?
ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க.
ஆகா, ஆகா, இரண்டு ஓட்டங்களா?
நல்ல ஸ்டாப்பாக இருந்தாலும் ரெண்டு ஓடிடுவாங்க ஃபாஸ்ட்டாக.
ஆமா,
ஃபஸ்ட் நீங்கள் சொல்ல லாஸ்ட் ஒன் மோர் பால்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஃபாஸ்ட்டாக எடுத்தார் பேட்டை. இது ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம். மின்னல் வேக இரண்டா?
கண்டிப்பாக ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விரட்டி வந்து தான் மிஸ் பண்ணிட்டாருங்க.
ஆகா ஆகா, மின்னல் வேக இரண்டு தான்.
இன்னொரு ஃபீல்டர் பாலை எடுக்க
மூன்றாகுமா? இல்லை இல்லை.
ரெண்டு ரன். இதோட இந்த ஓவர் எண்ட் ஆயிருக்கு.
அற்புதமான தடுப்பு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இதோட முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டு ஓட்டங்களை, இரண்டு ஆறு ஓவர்கள் முடிவடையில் எண்பத்தி எண்பத்தி அஞ்சு ரன்கள் முள்ளங்குறிச்சி.
எண்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. எண்பத்தி ஆறு டார்கெட். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்குது மாமுண்டி, த்ரீ சிக்ஸ்டி மாமுண்டி.
எண்பத்தி ஆறு அடிக்கணும். எண்பத்தி ஆறு அடிச்சா பாலநகர் வெற்றி பெறலாம்.
நான் சைக்கிளாக பாலா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் I S P L Vicky. First over first one first பாலே அடிச்சிருக்காரு.
ஆக அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் கையில் ஏன்னு பார்த்தா எஸ் ரகுபதி நல்லா ஸ்டாப் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பு, மிக சிறப்பு தடுப்பு.
டாட் பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
மட்டை வீச்சு பறி கூட இல்ல, நல்ல.
செகண்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு.
ஆக அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
Quick delivery back to back ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே விக்கி.
ரன்கள் எதுவும் பெறப்படவில்லை. இவர் மட்டை வீச்சு.
தேர்ட் ஒன்
ஆகா, மீண்டும் வீசப்பட்ட பந்து.
பேட்டில் பட்டு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் லக்கா வேலை செய்தான்னு பார்க்கலாம்.
அங்கே ஒரு அப்பீல், சிறந்த முறையீடு, பலத்த முறையீடு நடுவர்.
பாலோட ஃபோர்த் ஒன்
ஆகா, மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து ஆஃப் திசையில் எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் பேட்டில் தட்டி விட்டு அங்கே சுந்தர் இருக்காரு ஃபீல்டர். சிங்கிள் ஓடிடுறாங்களா?
ஆகா, அங்கே டைரக்ட் விக்கெட்.
ஓட விட மாட்டாங்கிற மாதிரி அடிச்சாருங்க இங்கே டேரக்ட் டிக்கெட்டு சுந்தர்.
ஆகா, சிறந்த ஃபீல்டிங், சிறந்த தடுப்பு. ஆகா, மட்ட வீச்சு பணி கூட சளைக்காமல் பந்து வீச்சு பணி மற்றும் தடுப்பு பணியும் மிக துல்லியமாக செய்து கொண்டிருக்கும் முள்ளங்குறிச்சி அணியிற்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அந்த எண்ட்லேருந்து பார்த்தா ஒரு ஸ்டெம்பு தான் தெரியும், அதுலேயும் எப்படி அடிச்சாருன்னு தெரில. ஸோ விக்கெட் எடுக்கிறாங்க. எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் மாமுண்டி அண்ணனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அற்புதம் ப்ரோ, அற்புதம். காவல் காவல் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு அண்ணன் அவர்களை விழாக்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் பாலா அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் கூலாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும்.
எங்கள் அணியின் சிறந்த கேப்டன்.
ஐயோ சேஃபா பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஆகா, அடிங்க, சரிங்க, அடிங்க.
தட்டி விட்டு டாட் பாலை மாற்றிட்டாங்க.
விராட் கோலி ஃபேனாவே அடிங்க.
இந்த டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சோபார் முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து பவர் பிளேயில் பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் சமரசமே இல்லாமல் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
இத்துடன் முதல் ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை ஒரு விக்கெட் இழப்பிற்கு நான்கு வெற்றி புள்ளிகள்.
இங்கே விக்கி நல்ல ஸ்டார்ட். செகண்ட் ஓவர் போட எங்கள் சுந்தர் சுந்தர் டு சுந்தர் இன்சைட் ஏஜில் விக்கெட்டுங்க.
ஆக அற்புதமான வீசப்பட்ட பந்து விக்கெட். அற்புதமான வீசப்பட்ட பந்து விக்கெட்.
விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சுந்தர். அவரோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக வடச்சேரிப்பட்டி பார்த்தி. பேட்டில் நீக்கு பிடிச்சிட்டாருங்க இங்கே ராக்கெட் ராஜ் கமல்.
அடுத்த ஒரு பந்து
விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. பேக் சாரி மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது விக்கெட்.
சூப்பர்.
விக்கெட்டுக்கான சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். நியூ பேட்ஸ்மேனாக இங்கே சங்கர். சான்ஸ் ஃபார் உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் போயிடுச்சுங்க.
சிக்ஸ் வருமா? ஆஹா, போட்டிக்கு போட்டியாக ஆறு.
இங்கே யாரு சூப்பர்வான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டோட தாக்கம் இங்கே பேட்ஸ்மேன் மேலே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
Six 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 super super six.
அந்த ஃபர்ஸ்ட் பாலே கூலாக அடிச்சிருக்காரு ஒரு சிக்ஸு.
Six எடுத்த நண்பர்
நியூ பேட்ஸ்மேனாக இங்கே சங்கர். சான்ஸ்.
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஆனால் இந்த முறை ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
அது சிக்ஸ் வருமா?
சுந்தரே லிவிட் கேட்டு பிடிச்சிட்டாருங்க இங்கே கேட்சை.
அழகான கேட்ச், அருமையான கேட்ச்.
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
அவரே அந்த கேட்ச் விக்கெட்டை தன்னவே எடுத்து எடுத்துக்கொண்டு வருவார்.
சாரி மூணாவது விக்கெட்டை எடுக்கிறாரு இங்கே சுந்தர். பாலோட next one dot ball. Chance for கேட்சான்னு பார்த்தா பின்னாடி ராதாகிருஷ்ணன் பாலுக்கு போயிருக்காரு. நல்ல ஸ்டாப் பேக்கப்பில் இருந்த ஃபீல்டர்.
சிறப்பான பெரு பந்து வீச்சு.
டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்கள் நிறைவுற்ற நிலையில்
சோப்பா ரெண்டு பவர் பிளே ஓவரும் இங்கே சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த ஓவரில் ஒரு சிக்ஸ் மட்டும் தான் போயிருக்கு, மற்ற எல்லா பாலையும் நல்லா போட்டிருக்காரு.
இரண்டு ஓவர்கள் நிறைவுற்ற நிலையில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு பத்து வெற்றி புள்ளிகளை எடுத்துள்ளனர் பாலநகர்.
ரெண்டு ஓவருக்கு பத்து. தேர்ட் ஓவர் போட இங்கே அகைன் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட விக்கி ஃபர்ஸ்ட் ஓவரை நாலு ரனுக்கு நல்லா போட்டிருந்தாரு. இந்த ஓவரை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
தடுத்த
பாலா இவர் க்ரீஸில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக மேட்ச் ஆனாதாங்க இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய ஆறு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன். சென்சிபிளாக தரையில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல விக்கெட்.
அழகாக லெக் சைடு அடிக்கப்பட்ட பந்து.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நவீன் ஒன்றா ரனில் எடுக்க பார்த்தாரு. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் கட் பண்ணியிருக்காரு. ஆனால் ரெண்டு ஒன்ல டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மர்ரீச் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
அழகா இப்படி ஆறாவது வருமா?
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தட்டி விட்டு ரன்னான்னு பார்த்தா டாட் பாலை தாங்க மாற்றிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஃபோர்த் ஓவர் போட எங்கள் சுந்தர் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போயிரு, பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். சக்தி பாலுக்கு போகிறாருன்னு பார்த்தா போக முடியலங்க. தெளிவாக கேப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இங்கே பிகைன் த ஸ்டம்பில் ஒரு பவுண்ட்ரி.
தனக்கு சந்தித்த முதல் பந்திலே
நெக்ஸ்ட் ஒன் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சிங்கிள், சாரி ரன் ஓடரில் டாட் பால்.
சிறப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் நல்ல டேக்கன், கீழே குத்தி வந்திருக்கான். Not out கொடுத்துருக்காங்க. கீழே குத்தி வந்ததாக சொல்லியிருக்காங்க.
இங்கே
ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் ஆகிட்டார் ராஜ்கமாய். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விலகி போய் கிளாசிக்காக அடிச்சாருங்க.
பாய்ச்சல் அடிக்கிட்டு போனது ஆறாவது மாறுமா?
சான்ஸ் பார் போயிருதான்னு பார்த்தா சூப்பர்வான ஒரு ஆறு இங்கே பதிவு பண்ணியிருக்காரு பாலா.
ஆறு ரன்கள், ஆறு ரன்கள், ஆறு ரன்கள்.
விலகி போய்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் போயிடறான்னு பார்த்தா ராக்கெட்டு மெனக்கட்டு போனாருங்க. மெனக்கடல் தெரியுதாங்க, விக்கெட் எடுத்திருக்காங்க.
கேட்ச்.
ஏன்னா வேல்யூபிள் பேட்ஸ்மேன் பாலா அவரோட விக்கெட், அதன் காரணமாக.
சிறப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு சிங்கிள்,
அதே பட்சம் சிங்கிளாக இருக்கும். அங்கே கோபி லேசியாக நின்ட்டார். ஒன்று ரெண்டாம் மாதிரி இருக்குது. நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் ரகுபதி ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் கேப்பில் தட்டி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே நவீன் இருக்கார் ஃபீல்டர்.
நல்ல ஒரு ஷாட்,
ஆனால் இங்கே பாஸ்டாக இருக்காங்க. ரெண்டு ரன் சுற்றிருக்கான ட்ரை ஸ்டம்பில் தட்டிடுச்சுங்க.
விக்கெட்.
விக்கெட்
அவுட் போல்டு.
தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காருங்க. ஆனால் ஃபீல்டர் அங்கே பின்னாடி சிட்டு இருக்கார்.
இங்கே எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
சிங்கிள் பேட்டில் போட்டு வந்து நல்ல ஸ்டாப்புங்க அங்கே ராஜ்கமாய். பாலோட third one super delivery dot ball. Next one wide. Next one மறிச்சு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அழகா புள்ளி ஆறாவது மாறுமா?
சான்ஸ் பார் தாண்டி போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. அங்கே ஆறு.
ஆறு ஆறு சூப்பர் சிக்ஸ்.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
நடுவர்களே ஓவர்.
Next one. மறிச்சு.
ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் படம் எங்கள் Radhakrishnan first ball wide plus single.
ஓவர்.
First one ரீ பால் சூப்பராக அடிச்சாருங்க ஒரு மாதிரி. சான்ஸ் பார் பவுண்ட்ரி போயிருந்தா அங்கே சிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். கடைசி நேரத்தில் இங்கே ரெண்டு ரன்.
சிறப்பு, நல்லதொரு ஃபீல்டிங்.
பாலோட செகண்ட் ஒன் மறிச்சிருக்காரு. ஒன்று ரெண்டாவது ரன்னும் இங்கே மாற்றுவ ட்ரை பண்ணுறாங்களா சக்தி ஃபாஸ்ட்டாக வந்தார்.
சைடுகள் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஆனால் இங்கே இவங்களோட சக்தியை கொடுத்து ஓட்டாங்க.
இரண்டா மூன்றா?
பாலோட third one up to yorker வித்தே கொடுக்காத பந்து, அதையும் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. டாட்டே போட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேட்ஸ்மேன் ஆடிக்கிருக்காங்க இங்கே. பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க. இங்கே கேட்சை ரெடியாக பாலுக்கு போய் பிடிச்சிருக்காரு இங்கே ரஞ்சித். பாலோட fifth one new batsman on strike. Chance for இதுவும் சிங்கிளாக மாதிரி இருக்குது.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங்.
லாஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு பக்கத்தில் வந்துச்சு. இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது நீ செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
சிறப்பாக ஆட்டம் நிறைவேற்றது.
ஸோ நேற்று டேவில் செமிஃபைனல் முன்னேறி போன சிட்டாங்காடு, இன்னைய டேவில் செமிஃபைனல் முன்னேறி போன முள்ளங்குறிச்சி அடுத்த மேட்சாக இருக்க போகுது.
இதன் மூலம் முள்ளங்குறிச்சி அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். எங்கள்.